Hello friends, welcome to Velrajan Crime Diaries. தமிழில் ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட, இது ரொம்ப ஒரு சின்ன விஷயம், இதுக்கு எங்கே நம்மளுக்கு லைஃப்பில் எப்பயாவது தேவைப்பட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் அந்த சின்ன விஷயம் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிஎன்ஏ எவிடன்ஸ் கிடைச்சாலோ, இல்லை ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரியோ, ஷூ பிரிண்ட் மாதிரியோ, இல்லை கார் டயர் இம்ப்ரெஷன் மாதிரியோ கிடைச்சா மட்டும்தான் ஒரு கிரைமை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு டிடெக்டிவும் சரி, ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டும் சரி, ஒரு கிரைம் சீனை பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய தடயங்கள் கூட அவங்க கண்ணுக்கு தெரியாது. பட் யாருமே நோட் பண்ண முடியாத சின்ன சின்ன விஷயங்களை தான் அவங்க கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. அப்படி ஒரு கிரைம் சீனில் கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய கிரைமை சால்வ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் யாருமே எதிர்பார்க்காத கிரைம் சீனில் கிடைச்ச ஒரு சின்ன விஷயத்தை வச்சு போலீஸ் சால்வ் பண்ண ஒரு வேற லெவல் ஃபாரன்சிக் கேஸை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதில் எவ்வளவு அழகாக போலீஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு திறமையாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த வழக்கு உங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாகவே ஆச்சரியப்படுத்தும். போலீஸ் அண்ட் ஃபாரன்சிக் என்ன மாதிரி திறமையாக ஒர்க் பண்ணி இந்த வழக்கை சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி வழக்கம் போல் என்னோட வீடியோ கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங்கோ what ever it is உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கையும் என்னோட வீடியோவையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. யூஎஸ்ல பிறந்து வளர்ற ஜோயன் அப்படிங்கிற பெண்ணோட வாழ்க்கை சின்ன வயசுலேருந்தே கரடுமுரடா இருந்திருக்கு. தன்னோட அம்மா அப்பா கிட்டையும் வறுமை காரணமாக கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டு வராங்க. பட் வாழ்க்கையில தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட போராடி நல்லா படித்து ஒரு வேலைக்கு போறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இவங்க வாழ்க்கையில ஒரு துரதிருஷ்டவசமா என்னன்னு தெரியல, இவங்களோட முதல் திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிருது. அந்த கணவர்கிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு தனியாக வசிச்சுட்டு வரும்போது இந்த ஜோயன் ஆண்ட்ரூ அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் ஃப்ரெண்டாக பழகுறாங்க. அதுக்கப்புறம் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த ஜோயனுக்கும் ஆண்ட்ரூக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசு வித்தியாசம் இருந்தால் கூட ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பிடிச்சதுனால காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த ஆண்ட்ரூக்கு சொந்த ஊர் பென்சில்வேனியா அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்கிறதுனால திருமணத்துக்கு அப்புறம் ஜோயன் தன்னோட கணவரோட பென்சில்வேனியாவுக்கு மூவ் ஆகுறாங்க. அங்கே போய் தன்னோட கணவர் கூட தனியாக ஒரு வீட்டில் ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. தான் வாழ்க்கையில என்னதான் கஷ்டப்பட்டா கூட இப்போ ஒரு நல்ல கணவர் கிடைச்சி ஒரு அழகான குழந்தை கிடைச்சதுனால இவங்க வாழ்க்கையே இப்போ முழுவதுமாக நிறைவடைஞ்ச மாதிரி இருக்கு. எப்போ அலெக்ஸ் பிறந்தானோ அதுக்கப்புறம் குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு ஜோயன் முழு டைம் ஒரு பக்காவான அம்மாவை தன்னோட குழந்தைய பாதுகாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கணவர் வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு நாள் இந்த ஜோயன் தன்னோட மாமியாருக்கு, அதாவது தன்னோட கணவர் ஆண்ட்ரூவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் குழந்தையோட உங்க வர்றேன், நம்ம எல்லாம் ஷாப்பிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வீட்டுக்கும் அந்த மாமியார் வீட்டுக்கும் ஜஸ்ட் ஒரு டிராவல் பண்ணால் டென் மினிட்ஸில் போயிட முடியும். ஜோயன் ஃபோன் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட ஆறு மாத குழந்தையை தூக்கிட்டு தன்னோட மாமியார் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஓகே, தன்னோட மருமகள் தன்னோட பேர குழந்தையோட வருவான்னு அந்த பாட்டி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. பத்து நிமிஷம் ஆகுது, ஆஃப் அன் அவர் ஆகுது, ஒன் ஹவர் ஆகுது, டூ ஹவர் ஆகுது, ஏன் பல மணி நேரம் ஆகியும் கூட ஜோயனும் அந்த குழந்தையும் இவங்க வீட்டுக்கு வரல. அப்போ இந்த மாமியார் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, சரி ஓகே, ஏதோ ஒன்று இடையில ஏதாவது பிஸியாக இருப்பாங்க, இல்லை ஏதாவது வேலை வந்திருக்கும், இன்னொரு நாள் வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் அதை பற்றி கவலைப்படலை. இந்த டயத்தில் வேலைக்கு போன இவங்க கணவர் ஆண்ட்ரூ சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு உள்ளே போய் பார்க்குறாரு, தன்னோட மனைவிக்கு சொந்தமான நிறைய பொருட்கள் அங்கே மிஸ் ஆயிருக்கு. அதாவது அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகும்போது என்னெல்லாம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்களோ அது எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பட் தன்னோட எங்கே போகிறோங்கிறத தன்னோட மனைவி என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு இவருக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. இந்த டயத்தில் அவர் வீட்டை விட்டு வெளியில் வந்து அவரோட பேஸ்மெண்ட்டுக்கு போய் பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. அந்த பேஸ்மெண்ட்டோட கதவை யாரோ உடைச்சிட்டு அதுக்குள்ளே வந்ததுக்குரிய தடயங்களும் கிடைக்குது. அதுக்கப்புறம் இவங்க வீட்டு டெலிஃபோன் லைனில் யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வர்றதுனால இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்த்து தன்னோட மனைவி தாங்கிட்டு சொல்லிக்கிட்டு எங்கேயும் போகல அப்படிங்கிறதுனால தன்னோட மனைவிக்கும் தன்னோட குழந்தைக்கும் ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்கோ அப்படின்னு அச்சப்பட்ட இந்த கணவர் தன்னோட மனைவியும் குழந்தையும் தேட ஆரம்பிக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஃபேமிலி கிட்ட சொல்லி தேட ஆரம்பிக்கிறாரு. பட் இந்த ஜோயனும் அந்த ஆறு மாச குழந்தையும் எங்கே போனாங்கன்னு இந்த கணவரால் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே நைட்டு பத்தரை மணி ஆகுது. இதுக்கு மேலே லேட் பண்ணா இந்த ரெண்டு பேரோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு உணர்ந்த அந்த கணவர் ஆண்ட்ரூ தன்னோட மனைவியும் குழந்தையும் மிஸ் ஆயிட்டாங்கன்னு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. நம்ம எவ்வளவோ கிரைம் கேஸ் பார்த்திருக்கோம். எந்த ஒரு வழக்கிலையும் சரி, மனைவி மிஸ் ஆயிட்டாங்க இல்லை கணவன் மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்பௌஸ் தான் ஆட்டோமேட்டிக்காக சந்தேக வலயத்துக்குள்ள வருவாங்க. அதுவும் மார்னிங் இந்த ஆண்ட்ரூ தான் வேலைக்கு போகும்போது கடைசியாக தன்னோட மனைவியை உயிரோட பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னு யாருக்குமே தெரியலங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இந்த கணவர் மேலே போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ அவர் எங்கே வேலை பார்த்தாரோ அந்த ஆஃபீஸில் போய் போலீஸ் விசாரிக்கும் போது அவர் முழு நேரமும் அந்த நாள் முழுவதும் அவர் ஆஃபீஸில் தான் வேலை பார்த்தாரு அப்படிங்கிறதுக்காக ரெக்கார்டு இருந்ததுனால கண்டிப்பாக அவங்க கணவருக்கும் இந்த மனைவி ஜோயனோட டிஸப்பியரன்ஸுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நினைச்ச போலீஸ் இந்த ஜோயனையும் அந்த குழந்தையும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் திங்க் பண்ணி பாருங்க, பட்ட பகல்ல ஒரு பிஸியான கம்யூனிட்டியில இந்த ரெண்டு பேரையும் யாரு கடத்திட்டு போயிருப்பா, அதுக்கான மோட்டிவ் என்ன இருக்கும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் கடத்திட்டு போறதுனால யாருக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது புரியாம போலீஸ் விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஈவன் சில சமயம் இந்த மாதிரி கடத்திட்டு போயிருந்தாங்கன்னா கடத்தல்காரங்கள் பணம் கேட்டு ஒரு மிரட்டல் கூடுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, லெட்டர் போடுவாங்க. பட் எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லாமல் கிணத்துக்குள்ள போட்ட கல் மாதிரி இருக்கிறதுனால உண்மையிலே இந்த ரெண்டு பேத்துக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யாராலையும் யூகிக்க முடியல. இப்போ இந்த டயத்தில் இந்த ஜோயனுக்கு சொந்தமான டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, அவங்களோட பேங்கிங் ரிலேட்டடான எல்லா ரெக்கார்டையும் போலீஸ் சோதனை பண்ணி பார்க்குறாங்க. எப்போ ஜோயன் காணாமல் போனாங்களோ அதுக்கப்புறம் அவங்க பேங்க் ரெக்கார்டில் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை. போலீஸுக்கும் என்ன நடந்துக்குன்னு தெரியல, அவங்க கணவருக்கும் தெரியல. Because அவங்க கணவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் என்னோட மனைவிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க திடீர்னு காணாமல் போகிறதுக்கோ ஓடி போகிறதுக்கோ எந்த ஒரு காரணமும் கிடையாது, கண்டிப்பாக என்னோட மனைவி யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க கணவரும் உறுதியாக நம்புறாரு. என்னதான் இப்படி எல்லாரும் நம்புனா கூட ஜோயனுக்கும் அந்த பச்சிளம் குழந்தை ஆறு மாச குழந்தைக்கும் என்ன நடந்ததுங்கிறது தெரியல. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, இப்படியே பல மாதங்கள் உருண்டோடி போகுது. கிறிஸ்மஸ் முடியுது, நியூ இயர் முடியுது, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசம் உருண்டோடி போகுது. இவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்னு போலீஸ் யூகிக்க முடியாத இந்த நேரத்தில் ஃபைனலா இந்த ஜோயனுக்கும் அந்த ஆறு மாச குழந்தைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் போலீஸுக்கு தெரிய வருது. இந்த ஜோயன் அண்ட் அவங்க குழந்தை அலெக்ஸ் காணாம போய் அஞ்சு மாசம் கழிச்சு இவங்க வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது மைல் தொலைவில் ஒரு ஃபார்ம் லேண்ட் டெசர்டரான ஏரியா இருக்கு. அந்த ஏரியால விவசாயம் பண்றதுக்காக ஒரு விவசாயி அவரோட நிலத்தை உழுவதற்காக போகும்போது தூரத்துல ஒரு துணியால மடிக்கப்பட்ட ஒரு பொட்டலம் மாதிரி தெரிஞ்சிருக்கு. என்னடா அது இவ்வளவு ஒரு டெசர்டரான ஏரியாவுக்குள்ள யாரு வந்து இவ்வளவு பெரிய ஒரு பொட்டலத்தை போட்டுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்பட்ட அந்த விவசாயி பக்கத்துல போய் பார்க்க விட்டு பயங்கரமான அதிர்ச்சி ஆயிட்டாரு. இறந்த நிலையில ஒரு பெண்ணோட சடலமும் அந்த பெண்ணோட மார்பு பகுதியில ஒரு ஆறு மாச குழந்தையை இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு அப்படியே இருந்த அந்த பொசிஷனை பார்த்துட்டு இவர் பயங்கர ஷாக் ஆயிட்டு உடனே போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. போலீஸ் அந்த கிரைம் சீனுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கும்போதே தெரியுது, நாலு மாசத்துக்கு முன்னாடி காணாம போன ஜோயன் பிளஸ் அவங்க இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறது அவங்களோட ஆறு மாச குழந்தை அப்படிங்கிறது தெரிய வருது. ஜோயன் அண்ட் அவங்க குழந்தையோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடத்துல இருந்து சில மைல் தொலைவில் ஃபைனலா அவங்க கடைசியா ஜோயனோட காரையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த காரை ஃபுல்லா ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கார்ல டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஹெட் ரெஸ்ட்ல ரெண்டு மூணு பிளான் ஹேர்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. முடி இருக்கு, ஆக்சுவலி ப்ரௌன் கலர்ல ரெண்டு மூணு முடி இருக்கு. அதை ஃபாரன்சிக் தடயங்களுக்காக கலெக்ட் பண்ணிட்டு அந்த முடியை மைக்ரோஸ்கோப்புக்கு கீழே வச்சு பார்க்கும்போது அந்த முடியில நிறைய ரத்த கரைகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரத்த கரைகளை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல இருக்கிற ரத்த கரைகளுக்கு டிஎன்ஏவை செக் பண்ணி பார்க்கும்போது கொலை செய்யப்பட்ட ஜோயன் அண்ட் அவங்க குழந்தை அந்த ஆறு மாச குழந்தை அலெக்ஸோட ரத்தம் அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ டிரைவர் சீட்டோட அந்த ஹெட்ரெஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு பிளான் ஹேர்ல இந்த ரத்தம் இருந்ததுனால கண்டிப்பா இந்த பிளான் ஹேர் கொலைகாரனுக்கு சொந்தமானதா இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. ஸோ இவங்க காரு மட்டுமல்ல, இவங்க உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடத்துல கடைசியா ஜோயன் பயன்படுத்திட்டு இருந்த ஒரு ஹேண்ட்பேக் இருக்கு. அந்த ஹேண்ட்பேக்லயும் மூணு தலைமுடியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தலைமுடியும் ஒரு பிளான் ஹேரா இருக்கு. காருக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட தலைமுடியும் இப்போ இந்த கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட தலைமுடியும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சந்தேகமே கிடையாது, இது கொலைகாரனுக்கு சொந்தமான தலைமுடி அப்படிங்கிறது நல்லா தெரிய வருது.
அதுவும் இந்த கிரைம் சீனை பார்த்த போலீஸோட கண்ணிலேருந்து கண்ணீர் வராத குறையாதான் இருக்கு. ஜோயன் என்னதான் தான் இறந்து போற சூழ்நிலை இருந்தா கூட தன்னோட குழந்தையோட உயிரை காப்பாத்துறதுக்காக அப்படி இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு அந்த அம்மாவும் பையனும் இறந்து கிடந்த அந்த காட்சியை பார்த்து உண்மையிலேயே அந்த கிரைம் சீன்ல இருந்த எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக் ஆயிருக்கு. சரி, இந்த ஜோயன் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட முகத்துல மூக்கு பகுதியில் டுவெண்ட்டி டூ கேலிபர் துப்பாக்கியை வச்சு யாரோ நேருக்கு நேர் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க தலைப்பகுதியில் பத்தொம்போது இடத்துல காயம் இருக்கு. இதுக்கு மெடிக்கல் டைம்ல பிளண்ட் ஃபோர்ஸ் ட்ராமான்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, இவங்களை கடத்திட்டு வந்த அந்த கொலைகாரன் துப்பாக்கியை வச்சு ஒரு டைம் இங்கே சுட்டிருக்கான். பட் செகண்ட் டைம் சுட முயற்சி பண்ணும்போது துப்பாக்கி ஜாம் ஆயிருக்கு. அதனால இவங்களை உயிரோட விடக்கூடாதுங்கிறதுக்காக துப்பாக்கியை வச்சு இவங்க தலையில பத்தொன்பது டைம் அடிச்சிருக்கான். சரி, அந்த குழந்தையை எப்படி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இங்கே தான் எல்லாரோட இது இருதயத்தையும் நொறுங்க வைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வை கண்டுபிடிக்கிறாங்க. ஜோயனை கொலை பண்ண அந்த கொலைகாரன் அந்த குழந்தைய கொலையே பண்ணலை. ஜஸ்ட் ஆறு மாச குழந்தைய அவங்க அம்மாவோட மேலே இப்படியே விட்டுட்டு போயிருக்கான். ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு டெசர்டட் ஏரியாவில் அவங்க அம்மா இறந்து போயிட்டு இருக்காங்க. அந்த ஆறு மாத குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தை உண்மையிலேயே எவ்வளோ நேரம் அழுதுச்சுன்னு யாருக்கும் தெரியல. தண்ணீர் இல்லாமல் தாகத்தோட எவ்வளோ நேரம் அழுதுச்சுன்னு தெரியல. சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ நேரம் அழுதுச்சுன்னு தெரியல. மொத்தத்தில் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் தன்னோட அம்மாவோட மார்புல சாஞ்சே தான் அந்த குழந்தையோட மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத டாக்டர் சொல்றாங்க. போலீஸ் இப்போ அவங்க விசாரணையை எந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இவங்க உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் ஒரு பயங்கரமான டெசர்டட் ஏரியா. ஹார்ஸ் ரைடிங் போறவங்க தான் இந்த மாதிரி ஒரு டெசர்டட் ஏரியாவுக்கு வருவாங்க. ஸோ இவங்களை இந்த இடத்துல வச்சு கொலை பண்ணதுனால இந்த கொலைகாரனுக்கு இந்த இடம் ரொம்பவே பரிச்சயமான ஒரு இடமா இருக்கணும், அவன் ஏற்கனவே பல முறை இந்த இடத்துக்கு வந்து போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் அவங்க கணவர் ஆண்ட்ரூ கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ யாராவது ஒரு எதிரி இருக்காங்களா, அவங்க குதிரை ஓட்டுறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்காங்களான்னு நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லும்போது அப்போ இந்த ஆண்ட்ரூ என்ன சொல்றாருன்னா, என் நான் வந்து ஜோயனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பெட்ரிஷியா அப்படிங்கிற ஒரு காதலி இருந்தா, அந்த காதலிக்கு சொந்தமான ஒரு குதிரை பண்ணை இங்கிருந்து சில மைல் தொலைவில் தான் இருக்கு. பட் அந்த பெண்ணோட நான் மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பிரேக்கப் ஆயிட்டேன். எங்களுக்குள்ள இப்போ எந்த ஒரு கான்டாக்டும் கிடையாது. பட் அந்த பெண் இந்த ஊர்லேயே கிடையாது. அவங்க நார்த் கரோலினா அப்படிங்கிற வேற ஸ்டேட்ல தான் இருக்காங்க. அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி இங்கே வந்து என்னோட மனைவி அவ கொலை பண்ணுவாளான்னு எனக்கு தெரியலை, மேபி நீங்கள் விசாரிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக முக்கியமான தடயத்தை சொல்றாரு. போலீஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ண கொலைகாரனுக்கு பிளான் ஹேர் இருந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி பிளான் ஹேர் இவங்க காதலி பெட்ரிஷியாவுக்கும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்றதுக்காக இப்போ போலீஸ் நார்த் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு டிராவல் பண்ணி அந்த பெட்ரிஷியாவை பார்க்க போறாங்க. பெட்ரிஷியாவோட வீட்டு கதவை தட்டுறாங்க. பெட்ரிஷியா கதவை திறந்தவனைய போலீஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க.
அவங்க முடி ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கு, ஒரு நார்மல் பிளான் ஹேர் மாதிரி இல்லை அப்படிங்கிறதுனால அங்கேயே போலீஸுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிருது. பட் இருந்தாலும் போலீஸ் அவங்க கிட்ட திரும்ப கேட்குறாங்க, ஜோயன் கொலை செய்யப்பட்டப்போ அந்த டிசம்பர் மாதம் ரெண்டாவது வாரம் நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நார்த் கரோலினா இந்த ஸ்டேட்டில் தான் இருந்தேன், நீங்கள் சொல்கிற மாதிரி பென்சில்வேனியாங்கிற ஸ்டேட்டில் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது, ஸோ நான் இங்கே தான் இருந்தேன் அப்படிங்கிறத என்னால் நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்ல இருந்ததா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குதிரைக்கு சாப்பாடு போகிறதுக்காக நிறைய கடைகளுக்கு போயிட்டு நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க இந்த ஸ்டேட்டில் தான் இருந்தாங்க, நார்த் கரோலினா தான் இருந்தாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நாலஞ்சு தடயங்களை கொடுக்குறாங்க. அப்படி இவங்க நாலஞ்சு தடயங்களை கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க தலைமுடியும் கருப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பெட்ரிஷியா ஜோயனையும் அவங்க குழந்தையும் கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சஸ்பெக்ட் லிஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக போலீஸுக்கு எந்த ஒரு சஸ்பெக்டும் இல்லைங்கிறதுனால இந்த கேஸோட விசாரணை இன்னொரு டெட் எண்ட்ல போய் முடியுது. எந்த ஒரு கொலை வழக்குலையும் கொலை எப்போ நடந்தது, எத்தனை மணிக்கு நடந்தது, எந்த நாளில் நடந்தது, இல்லை இந்த மாதிரி பல மாதங்களுக்கு அப்புறம் ஒரு உடலை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு முன்னாடி அவங்க கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோராயமாக ஒரு டேட்டு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கேஸில் எந்த ஒரு சஸ்பெக்டையும் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர முடியும். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு பாடி, அதாவது ஒரு பொது வெளியில் கிடக்குதுன்னா கொஞ்ச நாள்லேயே அதில் புழுக்களும் பூச்சிகளும் வர ஆரம்பிச்சிடும். என்டோமாலஜிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் இருக்காங்க, பூச்சிகளை பற்றி ஸ்டடி பண்ணுற எக்ஸ்பர்ட். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு உடல் பல மாதங்களுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கப்படுதுன்னா அந்த உடல்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பூச்சிகளை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த பூச்சிகளோட வளர்ச்சி எப்படி இருக்கு, அந்த பூச்சிகள் எப்போ உருவாகிருக்கலாம், எவ்வளவு நாளாக இந்த உடம்புல அந்த பூச்சிகள் இருக்கு, இப்படிங்கிற மாதிரி பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு இந்த கொலை எப்போ நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டேட்டை வந்து தோராயமாக அவங்களால சொல்ல முடியும். என்னதான் இந்த ஜோயன் அண்ட் அவங்க குழந்தைகளோட பாடி பொது வெளியில கிடந்தா கூட அதுல இருக்கிற பூச்சிகளையும் அதோட வளர்ச்சிகளையும் ஃபுல்லாவே அனலைஸ் பண்ணி பார்த்த என்டோமாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜோயன் அண்ட் அவங்க குழந்தை எப்போ கடத்தப்பட்டாங்களோ அதே டயத்தில், அதாவது டிசம்பர் மாசமே கொலை செய்யப்பட்டு இந்த டெசர்டட் ஃபீல்டில் தூக்கி போட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா இந்த கொலை டிசம்பர் மாசம் ரெண்டாவது வாரம் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொல்றாங்க. ஸோ இந்த கேஸில் பொறுத்த வரைக்கும் போலீஸ்க்கு இருந்த ஒரே சஸ்பெக்ட் யாரு? ஆண்ட்ரூவோட முன்னாள் காதலி பெட்ரிஷியாங்கிற பெண்மணி. பட் அவங்க அப்போ நார்த் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்டில் தான் இருந்தாங்கன்னு சொல்லி அவங்கள போலீஸ் ரிஜெக்ட் பண்ணா கூட அவங்க மேலே போலீஸுக்கு இன்னுமே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ போலீஸ் ஆண்ட்ரூ கிட்ட திரும்ப ஒரு விசாரணைக்கு வராங்க. உங்க முன்னாள் காதலியால உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆண்ட்ரூ ஒரு மிக முக்கியமான விஷயத்தை போலீஸ் கிட்ட சொல்ல மறந்துட்டாரு. எப்போ ஜோயன் கொலை செய்யப்பட்டாங்களோ அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனை ஜோயன் தான் எடுத்திருக்காங்க.
எதிர்முனையில் இந்த பெட்ரிஷியா பேசியிருக்காங்க. அப்போ ஜோயன் அவங்க கிட்ட தெளிவாக சொல்லியிருக்காங்க, சி நீ முன்னாள் காதலியாக இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை, பட் நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க, இப்போ எனக்கு திருமணமாச்சு, எங்களுக்கு குழந்தை இருக்குது, நாங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், தயவுசெய்து இனிமேல் எங்களுக்கு ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ரொம்ப கோவமாக கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட்டை ஆண்ட்ரூ போலீஸ்கிட்ட சொல்லும்போது இப்போ அந்த முன்னாள் காதலி பெட்ரிஷியா திரும்பவும் விசாரணை வளையத்துக்குள்ளே வராங்க. பட் ஏற்கனவே பெட்ரிஷியா என்ன சொன்னாங்க, கொலை செய்யப்பட்ட அந்த ஒரு வாரம் நான் வந்து நார்த் கரோலினால தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அந்த டயத்தில் அவங்க வீட்டு டெலிஃபோன்லேருந்து என்ன மாதிரிலாம் ஃபோன் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாவை எடுக்கிறாங்க. இந்த பெட்ரிஷியா ரெகுலராகவே நிறைய லாங் டிஸ்டன்ஸ் கால் பண்ணுவாங்க. பட் எப்போ ஜோயன் கொலை செய்யப்பட்டாங்களோ அந்த ஸ்பெசிஃபிக்கான டிசம்பர் ரெண்டாவது வாரம் மட்டும் அவங்க வீட்டு டெலிஃபோன்லேருந்து ஒரு ஃபோன் கால் கூட போகலை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஒன் வீக்கும் பெட்ரிஷியா அவங்க வீடான நார்த் கரோலினால இல்லை அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க. இந்த பெட்ரிஷியா அந்த டயத்தில் அங்கே தான் இருந்தாங்கன்னு ஒரு நாலஞ்சு பேர் என்னதான் சாட்சி சொன்னால் கூட பெட்ரிஷியா என்ன சொன்னாங்க, நான் ஒரு கிளப்பில் இருந்தேன், எஸ்பெஷலி ஜோயனை என்னைக்கு கடத்திட்டு போனாங்களோ அப்போ நார்த் கரோலினாக்கு ஒரு கிளப்பில் நான் இருந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஊரில் கவர்மெண்ட் ரெகுலேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கிளப்புக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க சைன் பண்ணிட்டு தான் உள்ளே வரணுன்ற ஒரு ரெகுலேஷன் இருந்தது. போலீஸ் அந்த ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது அதில் பெட்ரிஷியாவோட சைன் இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கண்டிப்பாக ஜோயன் கடத்திட்டு போய் கொலை செய்யப்பட்டப்போ பெட்ரிஷியா அந்த இடத்திலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. பட் ஜோயன் கடத்திட்டு போகிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பெட்ரிஷியா கால் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கால் எங்கேருந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக ஆண்ட்ரூவை பார்க்கறதுக்காக பெட்ரிஷியா நார்த் கரோலினாலேருந்து பென்சில்வேனியாவுக்கு கிளம்பி வந்திருக்காங்க. அப்போது ஆண்ட்ரூ கிட்ட பேசணுன்ட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஜோயன் ஃபோனை எடுக்க விட்டு கடுப்பாகி அவங்களோட சண்டை போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஜோயன் கொலை செய்யப்பட்டப்போ இந்த பெட்ரிஷியா அந்த ஊரில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. பட் இந்த தடயங்கள் மட்டும் போதுமா பெட்ரிஷியா தான் ஜோயனை கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு? கண்டிப்பாக கிடையாது. இவங்களை லிங்க் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஃபிசிக்கல் எவிடன்ஸ் வேணும், இல்லை ஒரு சரியான ஃபாரன்சிக் எவிடன்ஸ் வேணும். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸு கிரைம் சீனில் கிடைச்ச ஒரே தடயம் அந்த பிளாண்ட் ஹேர் மட்டும்தான். இப்போ போலீஸுக்கு ஒன்றுமே புரியல, இந்த பெட்ரிஷியாவோட முடி கலர் கருப்பாக இருக்கு, பட் கிரைம் சீனில் கிடைச்சது பிளாண்ட் ஹேர் இருக்கு. சரி ஓகே, இப்போ அவங்க முடி என்னதான் கருப்பாக இருந்தால் கூட ஜோயன் கொலை செய்யப்பட்டப்போ அவங்களோட முடி என்ன கலரில் இருந்தது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போலீஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த டிசம்பர் மாதத்தில் அவங்க ஏதாவது ஃபோட்டோ எடுத்திருக்காங்களோ இல்லை ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்களோ அப்போ அவங்க முடி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக பழைய ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது ஜோயன் கடத்திட்டு போயிட்டு கொலை செய்யப்பட்ட அந்த நாளைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பெட்ரிஷியா ஒரு குதிரை பந்தயத்தில் கலந்துக்கிட்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அந்த மெடல் வாங்கின வீடியோ போலீஸுக்கு கிடைக்குது. பட் அந்த வீடியோவில் இந்த பெட்ரிஷியாவுக்கு பிளாண்ட் கலரில் ஹேர் இருந்தது தெரிய வருது.
That means அவங்க அதுக்கப்புறம் தான் அவங்களோட தலைமுடி கலரையே மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க. சரி, ஓகே, ஜோயன் கொலை செய்யப்பட்டப்போ இவங்க முடி பிளான் ஹேராகவே இருந்திருக்கணும். பட் இது மட்டும் ஒரு தடயம் போதுமா? எப்படி நிரூபிக்க முடியும்? கிரைம் சீனில் கிடைச்ச அந்த பிளான் ஹேர் பெட்ரிஷியாவுக்கு சொந்தமானது அப்படின்னு நிரூபித்தா மட்டும்தான் இவங்க அந்த கொலையை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியும். அதை எப்படி நிரூபிக்கிறது? நான் நிறைய கிரைம் கேஸில் சொல்லியிருக்கேன், ஒரு தலைமுடியிலேருந்து டிஎன்ஏ அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. அந்த தலைமுடி வந்து ரூட்டில் இருந்து வந்தால் மட்டும்தான் அதில் டிஎன்ஏ இருக்கும். பட் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு ஹேர் சாம்பிளை வச்சு தான் கம்பேர் பண்ண முடியும். பட் எந்த ஒரு எந்த ஒரு கோர்ட்லேயும் சரி, ஒரு ஹேர் சாம்பிளை வச்சு மேட்ச் பண்ணி இது ரெண்டுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுதுங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. வெறும் ஹேர் சாம்பிளை மட்டும் ஒப்பிட்டு ஒருத்தவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கவும் முடியாது. சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. அப்போது கிரைம் சீனில் கிடைச்ச இந்த பிளான் ஹேர் பெட்ரிஷாவுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கிறதுக்கு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. இந்த தலைமுடியை ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணி பார்த்த ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னா, இதில் இருந்து கூட டிஎன்ஏ எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனுஷனோட செல்ல இருந்தால் டிஎன்ஏ எடுப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு இருப்பீங்க. இதுதான் மனுஷனோட செல். அந்த மனுஷனோட செல்ல உள்பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து நியூக்ளியர் டிஎன்ஏன்னு ஒன்று எடுப்பாங்க. டிஎன்ஏல ரெண்டு மூணு வகை இருக்குது. Nuclear DNA, mitochondrial DNA. இந்த நியூக்ளியர் டிஎன்ஏ தான் எதில் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மனுஷனோட சலைவால இருந்தோ, இல்லை ரத்தத்துல இருந்தோ, இல்லை பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருந்தோ அந்த செல்லை எடுத்து அதுலேருந்து டிஎன்ஏ எடுத்தோம் அப்படின்னா, இந்த நியூக்ளியர் டிஎன்ஏவை எடுத்து அதை வந்து கம்பேர் பண்ணி கொலைகாரனுக்கு தண்டனை வாங்கி தர முடியும். பட் இந்த மாதிரி ஹேர் சாம்பிளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நியூக்ளியர் டிஎன்ஏ இருக்காது. Because அது ரூட்லேருந்து வந்த ஹேர் கிடையாது. அப்படி இருந்தால் கூட இந்த செல்லில் அவுட்டர் சர்க்கிளில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த அவுட்டர் சர்க்கிளில் மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ அப்படிங்கிற மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் டிஎன்ஏ இருக்கும். அது என்னதான் இந்த ஹேர் சாம்பிள் ரூட்லேருந்து வராட்டா கூட, நியூக்ளியர் டிஎன்ஏ இல்லாட்டா கூட, எந்த ஒரு ஹேர்ல இருந்தும் மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ எடுக்க முடியும். பட் அந்த மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் யூனிக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. உண்மையிலேயே ரூட் இல்லாத ஒரு தலைமுடியிலேருந்து டிஎன்ஏவை எடுக்க முடியும் அப்படிங்கிறது அப்போ யாருக்குமே தெரியல. ஈவன் இந்த கேஸ் நடந்தப்போ இதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு கேஸில் தான் இந்த மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் மூணாவது டைம் அதை டெஸ்ட் பண்ணி அதை யூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் கிரைம் சீனில் கிடைச்ச பிளான் ஹேர்ல இருந்து அந்த மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் சந்தேகப்படுற இந்த பெட்ரிஷியாவோட மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை எடுத்து ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ரெண்டுமே ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது. இதுலேருந்து சந்தேகமே கிடையாது. கிரைம் சீனில் கிடைச்ச அந்த பிளான் ஹேரும் ஜோயனோட கார்ல இருக்க ஹெட் ரெஸ்ட்ல கிடைச்ச அந்த பிளான் ஹேரும் இந்த பெட்ரிஷாக்கு சொந்தமானது அப்படிங்கிறத அறிவியல் ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. இதுக்கு மேலே எவ்வளவோ கேஸ் கவர் பண்ணியிருக்கேன். அதில் இந்த ஹேர் சாம்பிளை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு தான் ஒப்பிட்டு பார்த்து தண்டனை வாங்கி கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் இல்லைன்னா வேறு எதுவும் எனக்கு தெரிஞ்சு ஹேர் சாம்பிள்லேருந்து இந்த மாதிரி டிஎன்ஏ எடுத்து எந்த கேஸையும் பார்த்ததில்ல. ஈவன் ரூட் இல்லாத ஒரு ஹேர்லேருந்து ஒரு டிஎன்ஏ, மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ எடுக்க முடியும் அப்படிங்கிறது இந்த கேஸ் மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு இது புதுசான ஒரு லேர்னிங்காக இருந்தது. ஃபைனலாக ஜோயன் அண்ட் அவங்க ஆறு மாத குழந்தைய கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த பெட்ரிஷாவை சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த பெட்ரிஷா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு தவறான நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே டுவெண்ட்டி டூ கேலிபருங்கிற துப்பாக்கியை வச்சு தான் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க, என்கிட்ட அந்த மாதிரி துப்பாக்கி எதுவுமே இல்லை அப்படின்னு இவங்க சொன்னால் கூட பெட்ரிஷாவோட முன்னாள் காதலர் இன்னொரு நபர் இல்லை இல்லை பெட்ரிஷாட்ட டுவெண்ட்டி டூ கேலிபர் துப்பாக்கி இருக்குது, நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி துப்பாக்கி தான் சொல்லி அவர் சொன்ன தகவலை வச்சு இதே டைப் ஆஃப் ஒரு துப்பாக்கியில் தான் இந்த கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் போலீஸ் உறுதிப்படுத்துகிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக கடைசி வரைக்கும் அந்த துப்பாக்கியை போலீஸால் கண்டுபிடிக்க முடியாட்டா கூட இந்த ஹேர் சாம்பிளுக்கு டிஎன்ஏவை வச்சு பெட்ரிஷா தான் இந்த கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. பட் எந்த கொலைக்குமே மோட்டிவ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ரூ அண்ட் பெட்ரிஷா ரெண்டு பேருமே பல வருடங்களுக்கு பின்னாடி பிரிஞ்சுட்டாங்க. ஆண்ட்ரூக்கும் ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, பெட்ரிஷாவுக்கும் இன்னொரு நபரை திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. பட் ஆண்ட்ரூ இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில வந்து பல வருடம் ஆகுது. அவர் பெட்ரிஷாவை முழுவதுமாக மறந்துட்டாரு. பட் இந்த பெட்ரிஷாக்கு இன்னுமே ஆண்ட்ரூ மேல ஒரு சின்ன ஒரு ஐடியா இருக்கு, க்ரஷ் இருக்கு. அதனால இந்த ஆண்ட்ரூவை பார்த்து அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் நார்த் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்லேருந்து பென்சில்வேனியா அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு ஆண்ட்ரூவை பார்க்கறதுக்காண்டி வர்றாங்க. அப்போல்லாம் செல்ஃபோன் அந்த மாதிரி கிடையாது. ஸோ லேண்ட்லைன்லேருந்து ஆண்ட்ரூ கால் பண்ணியிருக்காங்க. அப்போது அவங்க மனைவி ஜோயன் ஃபோன் எடுக்க விட்டு இவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்போ ஜோயனுக்கும் இந்த பெட்ரிஷாவுக்கும் ஒரு பயங்கரமான ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. அந்த ஆர்கியூமெண்ட்ல ஜோயன் பெட்ரிஷாவை கடுமையாக திட்டி விட விட்டு அந்த இடத்துல தான் அவங்களுக்கு கோபம் ட்ரிகர் ஆயிருக்கு. Because பெட்ரிஷாவோட நேச்சர் என்ன அப்படின்னா மனசுக்குள்ள பல விஷயங்களை வச்சு பழி வாங்குற கேரக்டர். என்னோட முன்னாள் காதலை நீ அபகரிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட, இப்போ என் காதலர் கூட பேசக்கூட விடாம நீ என்கிட்ட இவ்வளோ பிரச்சனை பண்றல, உன்னை என்ன பண்றேன்னு பாருன்ட்டு அவங்க அதுக்கப்புறம் தன்னோட சொந்த ஊரான நார்த் கரோலினாவுக்கு போகாம பென்சில்வேனியாலேயே ஸ்டே பண்ணி இந்த ஜோயனை இருபத்தி நாலு மணி நேரமும் பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. ஆண்ட்ரூ எத்தனை மணிக்கு வேலைக்கு போறாரு, இவங்க எத்தனை மணிக்கு வீட்டில் தனியா இருக்காங்க, எத்தனை மணிக்கு இவங்களை நம்ம தாக்கலாம் கொலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபாலோ பண்ணி பக்காவா நான் ஒரு ஸ்கெட்ச் போறாங்க. அப்போ இவங்க வீட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு பேஸ்மெண்ட்டை கண்டிப்பாக நம்ம அந்த லாக்கை உடைச்சிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் மதியம் ஒரு மணிக்கு ஆண்ட்ரூ வேலைக்கு போனதுக்கப்புறம் இந்த ஜோயன் தன்னோட குழந்தையோட தனியாக இருக்கும்போது இவங்க கையில் ஒரு துப்பாக்கியை வச்சுட்டு சில டூல்ஸ்லாம் எடுத்து போயிட்டு இவங்க பேஸ்மெண்ட்டை உடைச்சிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு உள்ளே போய் வெயிட் பண்ணுறாங்க. பட் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கீழே இருந்து கேட்கும்போது இவங்க என்ன பேசுகிறாங்க எல்லாமே தெரியும். அப்போ தான் இந்த ஜோயன் தன்னோட மாமியார் கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க, நான் ஷாப்பிங் வரேன்னு சொல்லி. அதை இவங்க முழுவதும் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ எனி டைம் ஜோயன் தன்னோட குழந்தையோட வெளியில் வருவா, அப்போ அந்த பேஸ்மெண்ட் வாசலில் வச்சு நம்ம அவளை கடத்தலாங்கிற மாதிரி பிளான்ல இருக்காங்க. அப்படி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக இவங்க வெளியில் வர்றாங்க.
துப்பாக்கி முனையில் ஜோயனையும் அவங்க குழந்தையும் அவங்களோட காரில் வச்சே கடத்திட்டு போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப பரிச்சயமான இவங்க அடிக்கடி குதிரையில் ரைடு போகிற அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே துப்பாக்கியால் இவங்களை சுட்டு கொலை பண்ணுறாங்க. பட் துப்பாக்கி ஜாம் ஆனதுனால அந்த துப்பாக்கியை வச்சு அடித்து அவங்க தலையில் பத்தொம்போது டைம் அடித்து தான் அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. பட் இந்த கேஸில் ரொம்ப நம்ம மனசை உடைய வைக்கிற மாதிரி விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆறு மாத குழந்தைய இந்த பெண்மணி எதுவுமே பண்ணலை, அப்படியே அவங்க அம்மா கிட்டேயே விட்டுட்டு போயிருக்காங்க. பட் கடைசி வரைக்கும் ஜோயன் இறந்து போகிறோம் அப்படிங்கிற இறுதி நிலையில கூட தன்னை பற்றி கூட அவங்க கல கவலைப்பட்டிருப்பாங்கன்னு தெரியல. தன்னோட ஆறு மாத குழந்தைக்கு என்ன ஆக போதோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தன்னோட குழந்தைய இப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அவங்களோட மரணம் நிகழ்ந்திருக்கு. கடைசி வரைக்கும் போலீஸ் அவங்க உடலை கண்டுபிடிக்கும் போது இப்படியே தான் தன்னோட குழந்தையை கட்டி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பெண்மணி இப்படி ஒரு கொடூரமாக கொலை பண்ணுவாங்களா, அதுவும் ஆறு மாதம் ஒரு பச்சிளம் குழந்தைய இப்படி தவிக்க விட்டு வருவாங்களா அப்படிங்கிறத யாராலையும் நம்ப முடியல. ஃபைனலா ஜோயன் அண்ட் ஜோயனோட ஆறு மாச குழந்தையை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த பெட்ரிஷியா குற்றவாளிங்கிற மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு அவங்களுக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. கடைசி வரைக்கும் இந்த பெட்ரிஷியா ஜெயிலில் தான் இருக்கணும். இந்த கேஸில் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்லாம் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. பட் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. அந்த ஆறு மாத குழந்தையோட இறுதி நிமிடங்கள் எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கும். அம்மா இறந்து போனாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிற பக்குவம் அந்த குழந்தைக்கு இருக்காது. அழுது அழுது சாப்பாட்டுக்கு அழுதுருக்கும், தண்ணிக்கு அழுதுருக்கும். அந்த இடத்துல எவ்வளவு பூச்சி வந்திருக்கும், நைட்டு ஃபுல்லாக எவ்வளவு குளிரில் அந்த குழந்தை கஷ்டப்பட்டிருக்கும், மறுநாள் பகலில் எவ்வளவு வெயிலில் கஷ்டப்பட்டிருக்கும். இந்த பெண்மணி ஜோயன் கூட ஏதோ துப்பாக்கி குண்டில் இறந்து போயிட்டாங்க. பட் அந்த குழந்தையோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்குங்கிறத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. எவ்வளோ நாள் அந்த குளிரிலையும் வேதனையிலையும் தன்னோட அம்மா பக்கத்திலேயே அழுது அந்த குழந்தை உயிரை விட்டுச்சோ அப்படிங்கிறது தெரியல. மைட்ரோகாண்ட்ரியல் அப்படிங்கிற டிஎன்ஏ பற்றி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொரு கேஸில் கூட கவர் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி ஹேர் சாம்பிள்லேருந்து இப்படி எடுத்ததை பற்றி இப்போ தான் கேள்விப்படுறேன். உண்மையிலேயே இந்த டிஎன்ஏ அவங்களுக்கு சொந்தமானது, பெட்ரிஷியாவுக்கு சொந்தமானதுங்கிறத உறுதிப்படுத்தலைன்னா கண்டிப்பாக அவங்க இந்த கொலை வழக்கிலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையிலேயே ஃபாரன்சிக் டீம் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி ஒரு இந்த கேஸை சால்வ் பண்ணியிருக்காங்க. ஏன் அமெரிக்காவிலேயே மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணப்பட்ட மூணாவது வழக்கு இது. பென்சில்வேனியா ஸ்டேட்லேயே இதுதான் முதல் வழக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.